Welcome to Bhavani Fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 35 கன்னி மால். இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி கரெக்டாக வரும். ஒன்றும் போடல, மேல் கயிறு போட்டால் எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். 6 அடி கம்பல்சரி வரும். இது வந்து ஒரு இதில் ஆக்சுவலாக 300 ஈயம் போட்டிருக்கோம். 300 ஈயம் நம்ம அதை ரெகுலராக 300 அடி வலை பண்ணி கொடுக்குறதுக்காக 300 ஈயம் போடுவோம். 300 அடி வலைக்கு 300 ஈயம் போடுவோம். ஓகேங்களா? அதை நம்ம அதை ரெகுலராக பண்ணுறது எந்த வலையாக இருந்தாலும் நம்ம ஒரு 300 அடி பண்ணித்தரோம் அப்படின்னா அது நம்ம 300 ஈயம் போட்டு தான் பண்ணுவோம். ஒரு அடிக்கு ஒரு ஈயம் கம்பல்சரி இருக்கும். ஈயம் இல்லாத வலையே நம்மளுக்கு இருக்காது. ஏன் ஈயம் போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா இறங்கி கொடுக்கும். வெயிட் எந்த அளவுக்கு போடுறோமோ அதை பொறுத்து நமக்கு மீன் அந்த அளவுக்கு கிடைக்கும். ஒரு ஈயம் ரெண்டு ஈயம் போட்டோம் அப்படின்னா மீன் மாட்டும் போது மேலே வந்து சுற்றிக்கும். நமக்கு அது ஏகப்பட்ட இஷ்யூ ஆகும். கயிறை மாட்டி சிக்க எடுக்கிறதே பெரிய பிரச்சனையாகும். மீன் பிடிக்கிறவங்க என்ன சொல்கிறான்னு தெரியும். லூஸு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். க்ளோஸ் வா, க்ளோஸ். இங்கே பக்கமாக வா. ஒவ்வொரு ஈயத்துக்கு ஈயத்துக்கு இடையிலேயே நம்ம லூஸ் வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், போயிட்டு வர மாதிரி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, வலை காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு வலை. 300 ஈயம் போட்டிருக்கோன்னா 300 அடி இருக்குன்னா அது எந்த அளவுக்கு வலை இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு வலை இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே ஈயம் தான், தெரியுதுங்களா? காட்டுறேன் பாருங்க. லூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு ஈயத்துலேயுமே இந்த அளவுக்கு லூஸ் நம்ம வைப்போம். பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஈயத்துக்கு ஒரு ஈயத்துக்குள்ள கேப்பு. இதில் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பாருங்கள். லூஸ் வைக்காமல் நிறைய பேர் போடுவாங்க, அவங்களுக்காக நம்ம அந்த சொல்கிறோம். லூஸ் வச்சு போட்டிங்கன்னா தான் மீன் கிடைக்கும். லூஸ் வைக்காமல் போட்டிங்கன்னா மீன் கிடைக்காது. இப்போ இது ஒரு ஈயத்துக்கு ஒரு ஈயத்துக்கு இடையில இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான் இருக்கும். நம்ம பேருக்கு ஒரு அடின்னு சொல்கிறது கிடையாது, ஒரு அடி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? கயிறு சுருண்டுருக்கு. அந்த கேப்புக்குள்ளே நம்ம ஈயம் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே ஈயம் போட்டிருக்கோம். மணி போட்டிருக்கோம் பாருங்கள். நம்ம ஈயம் போடாமல் வலை பண்ண மாட்டோம். நிறைய நண்பர்கள் கேட்குறது வந்து ஈயம் போடாமல் கொடுங்க, ஈயம் போடாமல் கொடுங்கன்னு. நமக்கு ஒரு நம்ம வந்து பிடிச்ச வலைக்கு தான் போட்டு கொடுக்க முடியும். நம்ம ரெகுலராக எப்படி நம்ம மீன் பிடிக்கிறோமோ, நம்ம பழக்க வழக்கம் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக ட்ரையல் பார்த்த வலைக்கு மட்டும் தான் நான் பண்ணி கொடுப்பேன். எக்ஸ்பெரிமெண்ட் பர்பஸ் நான் பண்ணுறதில்ல. நம்ம பேர் கெட்டு போயிடும், அது செட் ஆகாது நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வெள்ளடி போட்ட மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். மேலேயும் வெள்ளடி இருக்கும், கீழே வெள்ளடி இருக்கும். இங்கே பாருங்கள் வலை எவ்வளோ எந்த அளவுக்கு. அவர் நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது 35 கன்னி மால். இது வந்து நீங்கள் 50 கன்னி மால்னு நினச்சிக்க வேண்டாம். 35 கன்னி மால் அப்படின்னா நமக்கு ஹைட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகி வரும். ரொம்ப ஹைட்டு வராது, ஒரு மீடியம் ஹைட்டு வரும், ஒரு 6 அடிக்குள்ளே ஹைட்டு வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வரும். நம்ம 300 அடிக்குள்ளே அடக்கிடுவோம். இது எவ்வளோ வேணால் கொண்டு போகலாம். லூஸ் வைக்கல அப்படின்னா நம்ம லூஸ் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வளையல் ரொம்ப நாளைக்கு வரும். அது இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்கும். லூஸ் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ எல்லா மீனும் மாட்டும். பார்த்தீங்கன்னா ஜிலேபி மட்டும் மாட்டுங்கிறது கிடையாது, அவுரி விரால் எல்லாமே மாட்டும். கைஸ் பார்த்தீங்கன்னா இது அதனால மேல் கயிறு கட்டிகிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு கட்டிருக்கோம்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு 2700 ரூபா கொடுக்குறீங்க, ரொம்ப கம்மி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்மளால் ஏன் கம்மி பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம வந்து குவாலிட்டி தான் இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஒரு அடிக்கு ஒரு ஈயம் கம்பல்சரி போடுவோம். ஒரு லூஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வச்சிருக்கோன்னு பாருங்கள். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இது ஒரு ஆக்சுவலாக நாட்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட்டிங், இங்கே ஒரு நாட்டிங் போட்டிருக்கேன்னா லூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வச்சுருக்கோம் ஒவ்வொன்றுலையும் அப்படிங்கிறது தெரியும். தெரியுதுங்களா? இந்த நாட்டிங்க்கு இந்த நாட்டிங் இடையில அடுத்து இங்கே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னாலும் அதே அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் இதே மாதிரி நம்ம தெளிவாக வச்சுருப்போம். தெரியுதுங்களா? அடுத்த நாட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, நல்லா நவுறுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இது க்ளோஸ் ஆகும், க்ளோஸ் க்ளோஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ கண்ணி இருக்குன்னு. நாங்கள் என்ன தேவையில்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசுவலாகவே தெரியும். அதே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் இல்லாமல் அப்படி தான் வச்சுருப்போம். இப்போ ஒரு கண்ணியில் அப்படி இருக்குது, ஒவ்வொருலையும் தனித்தனியாலாம் வைக்க மாட்டோம், ஒரே லெவலாக வச்சுருப்போம். வச்சுருக்கோமா? அதே மாதிரி தான் இருக்கும். எல்லா கண்ணிலும் ஒரே லெவலில் வச்சுருப்போம். அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ அவ்வளோ பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் ஐயம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு ஈயம் சொன்ன மாதிரி போட்டிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஈயம் இருக்குது, அடுத்தது இங்கே ஒரு ஈயம் இருக்கும். அங்கேயும் ப்ராப்பராக லூஸ் வச்சுருப்போம். அதே மாதிரி தான் வலை ஃபுல்லாகவே வச்சுருப்போம். தெரியுதுங்களா? வலையை இப்போ தூக்கி நம்ம காட்டுறோம் பாருங்கள். தூக்கி காட்டும் போதும் ஒரே லெவலில் நிற்கும் வலை. மேலே கீழே, கீழே இருக்கிற வெள்ளடி மேலே இருக்கிற வெள்ளடி மேட்ச் ஆகி நிற்கும். இது கட்ட தெரியாதவங்களுக்கு இது ஆக்சுவலாக கட்டுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் தான். எல்லாரையும் இந்த மாதிரி கட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தான். உங்களுக்கு பாருங்கள், இதில் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா மேலே எவ்வளோ கண்ணி இருக்குன்ட்டு? ஒரு நிமிஷம் ஒதுக்கி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு இருக்குது. வலை எந்த மாதிரி இருக்குன்னு தெரியுதுங்களா? மொசு மொசுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி தெரியும் உங்களுக்கு. தெரியுதா? கூட மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வலை இப்படி கூட மாதிரி இருக்கும். நல்லா மீன் போச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் புரட்டிக்கும். அதாவது சின்னது பெருசுலாம் இந்த வலைக்கு தெரியாது. நம்ம அதான் கட்டுற டெக்னிக் தான் நண்பா. நீங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இப்படி தெளிவாக இப்படி கண்ணி வச்சு கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வலை வந்து நின்று பேசும். லூஸ் வைக்க தெரியாத சிலர்லாம் கட்டுவாங்க, அதனால் அவங்களுக்காக சொல்கிறேன். லூஸ் 30 அடி வலை கட்டி வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் எவ்வளோ எந்த அளவுக்கு வச்சுருக்கோன்னு பாருங்கள். லூஸ் தெரியுதுங்களா? இது வெறுமனே 40 அடி வலை தான். இது நைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் தெரியுது. இது ஒரு 40 அடி வலை, இன்னொரு 40 அடி கட்டியிருக்கோம். இந்த வலை பார்த்தீங்கன்னா 320 அடி சாதாரணமாக வரும். ஏன்னா ஒரு அடிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், இஎம்ஐ சேர்த்து போட்டிருப்போம். 300 அடி கம்பல்சரி நம்ம டார்கெட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஈயமும் தெளிவாக அடிச்சிருப்போம். ஈயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிச்சிருக்கோம் அப்படின்னா பாருங்கள், ரேண்டமாக ஒரு ஈயத்தை எடுத்து காட்டுறேன். தெரியுதுங்களா? மிஷினில் அடித்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிசிறு தட்டுற வேலையே இருக்காது. இந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு ஈயம் இந்த மாதிரி தெளிவாக இருக்கும். காமனாக வெள்ளடி மால் தான் நம்ம எடுப்போம். வெள்ளடி மால் எப்போவுமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். பட் இருந்தாலும் நம்ம வெள்ளடி மால் தான் எடுப்போம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கஸ்டமர் நம்மகிட்ட திரும்ப வரணுங்கிறது மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுப்போம். அவங்க எப்படி கேட்குறாங்க, அவங்க மைண்டில் ஆக்சுவலாக என்ன மாதிரி வலை இருக்குன்னு ஃபஸ்ட்டு நாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வலை பண்ணுவோம். இப்போ எல்லாருக்கும் புத்தம் புது ஒரு வலையை பண்ணுறது கிடையாது நம்ம. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு தக்க உள்ளே வச்சு லாக் பண்ணியிருப்போம், தெளிவாக லாக் ஆகிருக்கும். அது ரிலீஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வலை பண்ணுவோம். நம்ம எந்த அளவுக்கு லூஸ் வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் மீன் கிடைக்கும். இப்போ ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு தக்கைக்கும் இந்த ஒரு தக்கைக்கும் அடுத்த தக்கைக்கும் இடையில நம்ம எவ்வளோ நாட்டிங் போட்டிருக்கோம்னு பாருங்கள். தக்கை அங்கே ஒன்று இருக்குங்களா? இங்கே ஒரு நாட்டு, இது ஃபஸ்ட் நாட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது செகண்ட் நாட்டு. இப்போ அடுத்தது தேர்ட் நாட்டுக்கு போகலாம் வாங்க. தேர்ட் நாட்டு. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 டிவிஷனாக பிரிச்சிருப்போம். இப்போ நமக்கு ஏன் அந்த 3 டிவிஷனாக பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 8 அடிக்கெலாம் ஒரு நாட்டிங் போடுவாங்க. ஏன் நம்ம அந்த மாதிரி பண்ணுறது இல்லை அப்படின்னு நம்ம ப்ராக்டிக்கலாக அந்த மாதிரிலாம் வலை விட்டு பிடிச்சிருக்கோம். எது பெஸ்ட்டாக இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆமாம் வந்து அதனால் அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டீசெண்டாக பண்ணி கொடுப்போம். இதே வந்து இன்னும் நீங்கள் எம்டி கம்மியாக கேட்குறீங்க. இப்போ இது 35 எம்டி நண்பா. 35 எம்டி எவ்வளோ ஹைட் வரும் அப்படின்னா நம்ம செஸ்ட்டுக்கு வரும். இது வந்து 60 mm வலை, அதாவது 3 விரலாயும் சொல்லலாம், டீசெண்டாக சொல்லலாம். இப்போ என் ஷோல்டரில் நிற்க பாருங்க, என்னோடய ஷோல்டர் மட்டத்துக்கு நிற்கும் இந்த வலை. ஓகேங்களா? ஷோல்டர் மட்டத்துக்கு கம்பல்சரி நிற்கும். நாட்டிங்கும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு வலைக்கும் அருமையாக பண்ணியிருப்போம். இந்த அளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறதுனால நம்ம வந்து ப்ரைஸ் காம்ப்ரமைஸ், நம்ம ஒரு டீசெண்டான ப்ரைஸிங் தான் கொடுத்துருக்கோம். ஒரு 2700 ரூபா சொல்கிறோம். இது 1 கிலோ கட்டினாங்க அப்படின்னா ஒரு 450 வரைக்கும் கொண்டு போகலாம். நமக்கு அந்த அளவுக்கு தேவை கிடையாது. 300 அடியில் நம்ம அடுக்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஃபிஷிங் போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த வலையை வச்சு அவங்க ஒரு டைம் அதிகபட்சம் 2 டைம் மீன் பிடிச்சிடலாம். மீன் பிடிக்கும்போது நம்ம வலைக்கு போட்ட பைசா ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி நம்ம வலை கட்டி கொடுப்போம். பாருங்கள், வலை வந்து சூஸ் பண்ணுறது நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து தான் சூஸ் பண்ணி வாங்கி கொடுப்போம். இப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நமக்கு வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த வலையில் தெரியும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம நாட்டிங் பண்ணும்போது வலை சிக்கிற பிரச்சனை வராது. இதெல்லாம் நம்மளாம் வந்து ஒவ்வொன்றா பார்த்துக்க இப்போ நிறைய யூடியூப் சேனலில் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த இந்தியன் யூடியூப் சேனல் மேக்ஸிமம் பார்க்க மாட்டோம். பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியன், சைனீஸ் அந்த மாதிரி தான் பார்ப்போம். அவங்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டில் கட்டுவாங்க, ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மைன்யூட்டாக பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி வேலைலாம் நம்ம அவங்கக்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு நம்ம வந்து இந்தியன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அதை அடாப்ட் பண்ணி மாற்றுவோம். ஓகேங்களா? மினிமம் நம்ம ஒரு வலை கட்டி கொடுக்குறதுக்கு 7 டேஸ் எடுத்துக்குவோம். ஏன் 7 டேஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 7 டேஸ் இல்லாமல் நம்மளால் ஒரு வலை பண்ண முடியும். கொஞ்சம் குயிக்காக 2 நாள் 3 நாள் கூட நம்மளால் வலை கட்ட முடியும். பட் நமக்குன்னு தெரியும்ல ஒரு குவாலிட்டியாக ஒரு பொருள் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மினிமம் ப்ராசஸிங் டைமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வலை வாங்கி அதை டபுள் சைடு கோர்த்து கட் பண்ண சொன்னாங்கன்னா கட் பண்ணி அதை நம்ம வந்து மைண்டில் அடாப்ட் பண்ணி அந்த ஒர்க் நம்ம எடுக்கிறதுக்கு எடுத்து அவங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம அட்வான்ஸ் வந்து இப்போ இன்றைக்கி வாங்குகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக், அதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸ் வாங்குறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நமக்கிட்ட அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு குயிக்காக வந்து ஒரு வேலையை எடுத்து பண்ணவே மாட்டோம். ஒவ்வொரு டைமும் அதான் சொல்கிறேன், நம்ம வந்து பொறுமையாக தான் வேலை பண்ணி கொடுப்போம். வேலை நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்கும். அதை தான் நான் வந்து கேரண்டியாக சொல்ல முடியும்.
இந்த வலை வந்து அவர் வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து 10 டேஸ்க்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. பட் அவர் நான் ரீசன் சொல்லிட்டேன், இதனால தான் லேட் ஆகுது அப்படின்ட்டு. இப்போ அவர் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்காரு. அந்த மாதிரி பொறுமையான கஸ்டமர் நமக்கு கிடைக்கிறது ரேர் தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த நம்பிக்கையை பேஸ் பண்ண பிஸ்னஸ் தான். நீங்கள் நம்பி வாங்க, வலை தெளிவாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஈயம் ஏன் வெயிட்டு போடுறோன்னா, இப்படி வந்து நம்ம கயிறு போட்டு ஈயம் வெயிட்டு போட்டால் தான் பார்த்தீங்களா தெளிவாக நிற்கிதுங்களா, இந்த மாதிரி நிற்கும். ஈயம் போடல அப்படின்னா எப்படி தெளிவாக நிற்கும்? ஓகேங்களா
கைஸ், பார்த்தீங்கன்னா வலை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலை பழைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வலை இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஃபுல்லாகவே அடிச்சிருக்கும். கேமரா வேணும் இந்த ஆட்டர் அப்படி.
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நமக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வலை தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். அதில் வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். ஜஸ்ட் வாய்ஸ் மெசேஜ் பண்ணீங்க, உங்கள் ரெக்குவயர்மெண்ட் என்னென்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வலை பண்ணி கொடுத்துருவோம். வலை தெளிவாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம் நண்பா, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாலை பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வலை தான், 300 ஈயம் அடித்து தெளிவாக நம்ம பண்ணியிருப்போம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு வலையும் நம்ம பண்ணி கொடுப்போம். நீட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம அது வந்து குவாலிட்டியாக பண்ணுவோம் ஒவ்வொரு மேலேயும், அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணுவோம். ஓகேங்களா? ஈயம் ஹெவியாக இருக்கும். மேல் கயிறு கட்டுறதுலேயும் நாட்டு மூவ் ஆகாத மாதிரி கட்டுவோம். Okay guys, thank you for வாட்சிங். Please support me.